மானகிரி செட்டிநாடு பப்ளிக் பள்ளி குருதட்சணை விழா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே மானகிரி செட்டிநாடு பப்ளிக் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான குருதட்சணை விழா நடைபெற்றது. விழாவின் சிறப்பு அழைப்பாளராக பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நல்லாசிகளையும் வழங்கினார். செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் சேர்மன் எஸ் பி குமரேசன் மற்றும் சாந்தி குமரேசன் கலந்து கொண்டனர். மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருந்தது. பள்ளி முதல்வர் உஷாகுமாரி வரவேற்புரை வழங்கி மாணவர்களுக்கு வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் வழங்கினார். பள்ளியின் சேர்மன் குமரேசன் பேசுகையில், ஒரு பள்ளியில் கல்வி கற்கும் போது எங்கு மாணவர்கள் ஒரு அணியினராக எல்லா பணிகளையும் ஒருங்கே ஒற்றுமையுடன் செய்கிறார்களோ அந்த பள்ளி நன்றாக இருக்கும். எந்த பள்ளி அவ்வாறு நன்றாக இருக்குமோ அந்த பள்ளி உள்ள ஊர் நன்றாக இருக்கும். அந்த ஊர் நன்றாக இருக்குமானால் அந்த நாடு நன்றாக இருக்கும். நாடு நன்றாக இருக்குமானால் தேசமும் நன்கு வளர்ச்சி பெறும் என்றார். பள்ளி என்பது உங்கள் வாழ்க்கையில் உயர்வுகளையும் நல்ல மாற்றங்களையும் மிகச்சிறந்த எதிர்காலத்தையும் உருவாக்குவதற்கான இடமாகவும் சமுதாயத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்றார். செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் துணை சேர்மன் அருண்குமார் மாணவர்களுக்கு ஆசிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். மாணவர்கள் தேர்விற்கான உறுதிமொழியையும் எடுத்துக்கொண்டனர். மாணவர்களுக்கான நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. செட்டிநாடு பப்ளிக் பள்ளியை பற்றிய பெற்றோர்களின் பின்னூட்டமும் பெறப்பட்டது. மாணவர்கள் கைகளில் ஒளியேற்றி அவர்கள் வாழ்வில் எல்லா நலன்களையும் பெறுவதற்கான நல்லாசிகளும் ஆசிரியர்களால் வழங்கப்பட்டது.